ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் ஆனந்தியும் தான் காட்டுறாங்க. அப்போ ஆனந்தி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி நான் சொல்கிறது கேளு, என்னால் உன்னை மறக்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் சம்மதம் தான், ஆனால் ஒன்று மட்டும் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னென்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் அண்ணனை என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்ட சொல்லு, அடுத்த நிமிஷமே நான் உன் கழுத்தில் நான் தாலியை கட்டுறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஆனந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி அங்கேருந்து பைக்கில் போகவும் அப்போ வந்து ஆனந்தி மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து கைது பண்ணி அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனந்தி வந்து எவ்வளவோ கெஞ்சி கேட்குறாங்க, ஆனாலும் அவங்க கேட்குற நிலமையில இல்லை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது சார், நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கவும் எங்கள் அண்ணனுக்கு நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலனுக்கு ஃபோன் பண்ணவும் வேலனும் வள்ளியும் அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே ஆனந்தி வந்து அண்ணான்னு சொல்லிட்டு கெட்டி பிடிச்சிட்டு அங்கே அழுதுட்டு இருக்கும்போது அப்போ வேலன் சொல்கிறாங்க, இவன் என் தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லும் போது நடு ரோட்டில் தனியாக நின்றுட்டு இருந்தா, அதனால தான் சந்தேகப்பட்டு நாங்கள் வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது, நீங்கள் அப்படி நின்னா கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா என்ன, யார் என்னன்னு சொல்லி விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து அங்கேருந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து சரி நம்ம ஆனந்தி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஆனந்தி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ பேச்சு கேட்குறாங்க, என்னாச்சு அப்படிங்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே ஆனந்தியிட்ட வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயே நம்ம ஒன்று மேலே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது, உனக்கு நான் இப்பவுமே வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஆனந்தி சொல்கிறாங்க, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீ ஒன்றும் அந்த கார்த்தி கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், அது நடக்காத காரியம்னு தெரிஞ்சு போச்சுது, நீ இப்படிலாம் அசிங்கப்பட்டுட்டு இருக்கிறியே, இது பார்க்கறதுக்காகவா நான் உயிரோட இருக்கிறேன், உனக்கு நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறேன், அதுக்குள்ள எல்லா ஏற்பாடையும் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆனந்தி சொல்கிறாங்க, அம்மா நீ அப்படிலாம் செய்தராதம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கும்போது, உனக்கு வேணா கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் என் பொண்ணு இப்படி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாது அப்படிங்கவும் அப்போ ஆனந்தி சொல்கிறாங்க, அம்மா நான் சொல்றது கேளுமா அப்படிங்கும்போது, நீ என்ன சொன்னாலும் சரிதான், அவன் தான் என் பேச்சை கேட்கல, ஆனால் நீயாவது என் பேச்சை கேட்பேன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்லியிருந்தாங்க. உன்னை மாப்பிள்ளட்டுக்காரங்க நாளைக்கு பார்க்க வருவாங்க, நீ அதோட தயாராகிரு அப்படின்னு சொல்லிடவும் ஆனந்தி வந்து அழுதுகிட்டே ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா வேலன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, என்னப்பா அம்மா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது, அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, ஏதோ அவ கோவத்தில் இப்படி பேசியிருப்பா, அவளை நம்ம சமாதானப்படுத்திக்கிடலாம், நீ வந்து ஆனந்தி போய் என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வள்ளி சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, என்னால் தானே இவ்வளோ பிரச்சனை, நீ மட்டும் ரேணுகா கழுத்தில் தாலியை கட்டியிருந்தேன்னா கார்த்தி வந்து ஆனந்தியை கல்யாணம் பண்ணியிருப்பாம்ல, இது எல்லா பிரச்சனையும் காரணம் நான் தானே அப்படின்னு வள்ளி சொல்லும் போது அப்போ வேலனோட அப்பா சொல்கிறாங்க, என்ன வள்ளியம்மா எல்லாம் தெரிஞ்சிருந்து நீங்கள் இப்படி பேசியிருக்கலாமா, கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் காரணம் கிடையாது, அப்படி மட்டும் நடந்திருந்தால் நம்ம நினச்சது எல்லாமே நடக்காமல் போயிருக்கிறோம், அதனால் நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, ஆனந்திட்டு நம்ம பேசி சமாதானப்படுத்திக்கிடலாம். பேச்சையை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவள் அப்படி தான் அவசரப்பட்டு பேசுவாளே தவிர அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திடுவேன், நீ உங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேலனும் வள்ளியும் வந்து ஆனந்தியோட ரூமுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஆனந்தி வந்து இதுக்கு மேலேயும் நம்ம வந்து உயிரோடு இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் தானே அம்மா நம்மளுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுவாங்க, நம்ம உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மருந்து அவங்க குடிச்சிட்டு அவங்க தூக்கத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரம் பார்க்க வேலனும் வள்ளியும் ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே என்னது அவள் ஆனந்தி தூங்கிட்டு இருப்பாள் அப்படிங்கும்போது இல்லையே அவள் தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டாள் அந்த நேரத்தில் அப்படின்னு வேலன்னு சொல்லவும் அப்போ பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஆனந்தி இருக்கிறதே சரியில்லை. ஆனந்தி ஆனந்தின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனந்தி வந்து எந்த சுயநினைவும் இல்லாமல் இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வேலனு வள்ளியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் வீட்டில் உள்ள அவ்வளோருமே ஓடி வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆனந்தி வந்து சுயநினைவு இல்லாமல் அவங்க தூக்கத்தில் இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வேலன் உடனே வந்து ஆனந்தியை வந்து அவங்க தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்காக போகிறாங்க. அப்போ ரேணுகா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அவங்க இருக்கவும் அப்போ வந்து வேலன்னு சொல்கிறாங்க, என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்கள் குடும்பத்தோடு நான் உங்களை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியை அழைச்சிட்டு அவங்க நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே ஆனந்திக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலான சூழ்நிலை தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வேலன் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் தங்கச்சி இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பான்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பேச்சு வேலனோட அப்பா எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ பேச்சு அழுதுகிட்டே வராங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு வரவங்க வந்து அப்போ வேலனோட அப்பா வந்து பேச்சை போட்டு திட்டுறாங்க. இது எல்லாத்துக்கான நீ தான், உன்னால தான் என் பொண்ணு இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு அப்படின்னு பேச்சை போட்டு அவங்க திட்டிகிட்டு இருக்கவும் வள்ளி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. மாமா நீங்கள் வந்து அத்தையை திட்டாதீங்க மாமா, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க மாமா, நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா கார்த்திக் வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வருது. உடனே கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்தவங்க பார்த்தோம்னா வேலன் வந்து எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாற்றணும், என்ன பண்ணுறதுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டமான சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் கார்த்தி அங்கே வராங்க. கார்த்தியை பார்த்ததுமே வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்ன கார்த்தி நீ இந்த மாதிரிக்கு நீ சொன்னனால தானே ஆனந்த் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா, இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்கோ, அவன் உன் மேலே எந்த அளவுக்கு லவ் பண்ணுறான்னு நீ புரிஞ்சுக்கோ, நீ இல்லைன்னா கண்டிப்பாக அவளால் உயிரோடே இருக்க முடியாது அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்லவும் அப்போ ரேணுகாவும் அங்கே வந்துருந்தாங்க. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, நான் ஆனந்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவங்க பார்க்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, ஆனந்தி வந்து கண் முழிச்சிட்டாங்க, கிரிட்டிக்கலான சூழ்நிலையிலேருந்து அவங்கள நாங்கள் காப்பாற்றிட்டோம் அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து நேராக வந்து ஆனந்தி பார்க்கறதுக்காக வராங்க. கார்த்தியை பார்த்ததுமே ஆனந்தி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்காக நீ இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ உனக்கு சந்தோஷமானு சொல்லி கேட்கவும் இதை வந்து ரேணுகா கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கார்த்தி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தி இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து வெளியே வராவும். அப்போ ரேணுகா கேட்குறாங்க, என்ன கார்த்தி நீ ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குற அப்படிங்கும்போது, ஆமாம் ரேணுகா என்னை மன்னிச்சிடு, உனக்காக தான் நான் ஆனந்தியை வந்து நான் வெறுக்கிற மாதிரிக்கு நடிச்சேன்னு தவிர ஆனந்தியை வந்து என்னாலே மறக்க முடியல. ஆனால் உனக்காக தான் நான் இதெல்லாமே முடிவெடுத்தேன். ஆனால் ஆனந்தி எப்போ இப்படி ஒரு நிலைமைக்கு வந்தாலோ இதுக்கு பிறகு நான் அவளை காக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு அவசியம் இல்லை, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரேணுகா பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.